mayiladuthurai அருகே தேவார பாடல் பெற்ற மங்கள சௌந்தரநாயகி சமேத மார்க்க சகாயேஸ்வரர் சுவாமி கோவிலில் எழுந்தருளியிருக்கும் வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தைப்பூச திருவிழா பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் வழிபாடு. mayiladuthurai அருகே மூவலூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட தேவார பாடல் பெற்ற மங்கள சௌந்தரநாயகி சமேத மார்க்க சகாயேஸ்வர சுவாமி கோவிலில் எழுந்தருளியிருக்கும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தைப்பூச திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த ஒன்றாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தது. பத்தாம் நாள் சிகர நிகழ்வான தைப்பூச தினமான இன்று மூவலூர் காவிரி பிப்பள தீர்த்த கட்டத்திலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் விரதம் இருந்த பக்தர்கள் மேல வாத்தியங்கள் முழங்க பால்குடம், திருமஞ்சனம், காவடி, அலகு காவடி எடுத்து வீதி உலாவாக கோவிலை வந்தடைந்தனர். வழி நெடுகிலும் பொதுமக்கள் தீப ஆராதனை காண்பித்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்கள் வேண்டுதலாக எடுத்து வந்த பால்குடத்தை கொண்டு சுவாமிக்கு அபிஷேகங்கள் செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாலை வெள்ளி கவச அலங்காரமும் இரவு வீதி உலாவும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.